வணக்கம். இன்றைய ராசி பலன் மே ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தமிழ் தேதி சித்திரை இருபத்தி மூணு, இஸ்லாமிக் தேதி சவ்வால் இருபத்தி ஆறு. மேசம், உங்களுக்கு கடினமான நாளாக இருக்கும். நீங்கள் கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படும். எனவே உங்களுக்கு வருத்தம் அளிக்கும். நீங்கள் உங்கள் பணிகளை கவனமாக கையாள வேண்டியிருக்கும். உங்களின் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் இதில் முழு ஆற்றலையும் செலுத்த வேண்டியிருக்கும். பொழுதுபோக்கிற்கென சிறிது நேரமே ஒதுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் பேசும்போது உங்கள் பேச்சில் கவனம் வேண்டும். உங்களுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்பானங்கள் அருந்துவதை தவிர்க்கவும். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள், பச்சை. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று மூன்று. பொருத்தமான எழுத்துக்கள் ஆர் டி யு. ரிஷபம், உங்களுக்கு சௌகரியமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் மன உறுதியால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். உங்கள் சொத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலம் லாபம் பெறலாம். நீங்கள் காயமடைய வாய்ப்புள்ளது என்பதால் கவனமாக இருங்கள். இனிமையான வார்த்தைகள் மூலம் நீங்கள் பலனடைவீர்கள். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை வளரும். உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். உங்கள் துணையுடன் நேர்மையான நம்பிக்கையான உறவு கொண்டிருப்பீர்கள். உங்களின் ஆற்றலை நீங்கள் சிறப்பாக பராமரிப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் ரோஜா, பச்சை. பொருத்தமான எண்கள் ஒன்று ஆறு ஒம்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ டி எஸ். மிதுனம், உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு பதவி உயர்வு கிடைக்கும். நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். லாபம் தரும் முதலீட்டிற்கான பயனுள்ள திட்டங்களில் பங்கு கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் தெளிவு காணப்படும். இதனால் உங்கள் செயல்களை திறமையாக ஆற்றுவீர்கள். பொருத்தமான செயல்களை செய்து உங்கள் நிலையை மேம்படுத்துவீர்கள். இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு பல நல்ல பலன்களை அளிக்கும். உங்கள் துணையுடன் வெளிப்படையாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் குடும்ப வளர்ச்சி பற்றி ஆலோசனை நடத்துவீர்கள். உங்களின் நம்பிக்கையான அணுகுமுறை காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் ஊதா, ரோஜா. பொருத்தமான எண்கள் ஆறு ஏழு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ டி எஸ். கடகம், உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கும். நீங்கள் சிறந்த பலனை காண மிக கடினமாக உழைக்க வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது.
அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்றைய தேவைகளை பூர்த்தி செய்வது கடினமாக காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் அமைதியை உணர்வீர்கள். கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களுக்கு இரவில் தூக்கமின்மை காணப்படும். உங்கள் துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் தாயின் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். அதிர்ஷ்டமான நிறங்கள் ஊதா, ஆரஞ்சு. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று, ஏழு, எட்டு. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் ஏ எஸ் எக்ஸ். சிம்மம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுக்கு அதிருப்தியான நாளாக இருக்கும். பணியில் கவனமாக இருப்பதன் மூலம் தவறுகள் நேராமல் தவிர்க்கலாம். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இதனை தவிர்க்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். அனுசரணையான போக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்று தரும். சிறந்த பலன் காண உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட வேண்டும். உங்கள் துணையுடனான உறவில் மகிழ்ச்சி நிலவ வேண்டுமெனில் நீங்கள் உங்கள் துணையிடம் சகஜமாக பேச வேண்டும். உங்களுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்டமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, வான் நீலம். அதிர்ஷ்டமான எண்கள் நான்கு, ஆறு, ஏழு. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் ஏ எல் டபிள்யூ. கன்னி. உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் பொறுப்புடனும் சிரத்தையுடனும் பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். நிலைமை சீராக இருக்கும். பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும். உங்கள் துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். இது உங்கள் துணையை மகிழ்விக்கும். உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். அதிர்ஷ்டமான நிறங்கள் பச்சை, மெரூன். அதிர்ஷ்டமான எண்கள் ஜீரோ எட்டு ஒன்பது. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் ஏ எஃப் எஸ். துலாம். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். மொத்தத்தில் உங்கள் செயல்திறனில் திருப்தி காணப்படும். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாகவும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதுமானதாகவும் இருக்கும். உங்களால் சேமிப்பு நிலையை உயர்த்த இயலும். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். உங்கள் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் நேர்மையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்களின் தைரியமான மனநிலை காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமான நிறங்கள் ஆரஞ்சு, வெள்ளை. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று, ஆறு, எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ கியூ எஸ்.
விருச்சகம். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. கூடுதல் பணிகள் காரணமாக திட்டமிட்டபடி பணிகளை செய்வது கடினமாக இருக்கும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். உங்களுக்கு கூடுதல் செலவுகள் ஏற்படும். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். உங்களுக்கு அதிக பொறுப்புகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் உங்கள் துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்டமான நிறங்கள் கடல் நீலம், சிமெண்ட். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று, ஐந்து, ஆறு. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் பி என் வி. தனுசு. உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். பணிகள் சலிப்பூட்டுவதாக இருக்கும். நீங்கள் சிறந்த பணிமாற்றம் விரும்புவீர்கள். அது இன்று சாத்தியமில்லை. அதிக செலவுகள் செய்ய நேரலாம். இது உங்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கும். நீங்கள் சமநிலை இழப்பீர்கள். பலன்கள் காண எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சிறந்த பலன் அளிக்காது. கடுமையான வார்த்தைகள் மற்றும் செயல்கள் உங்கள் துணையின் மனதில் காயத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். அதிர்ஷ்டமான நிறங்கள் ஆரஞ்சு, ஊதா. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் ஏ எம் எஸ். மகரம். உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். பணியிடத்தில் அதிக வாய்ப்புகள் காணப்படும். நீங்கள் பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் ஆற்றுவீர்கள். உங்கள் அணுகுமுறையில் உறுதி காணப்படும். உங்களின் சேமிப்பு ஆற்றல் சிறந்த முறையில் அதிகரிக்கும். முக்கிய இலக்குகளை அடைய திட்டமிடலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் கிடைக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் சிறந்த அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களின் மன உறுதியே இதற்கு காரணம். அதிர்ஷ்டமான நிறங்கள் ஊதா, கடல் நீலம். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, ஏழு, ஒன்பது. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் எல் எம் பி. கும்பம். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் வெற்றிகள் அதிக அளவில் காணப்படாது. இதனால் பணிகள் தேங்கி கிடக்கும். நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றினால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கலாம். வீண் செலவுகள் காணப்படும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. நீங்கள் சிக்கனம் கடைபிடிக்க வேண்டும். அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக உங்களுக்கு வளர்ச்சி அளிக்கும் சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழப்பீர்கள்.
மனதில் உள்ள அற்ப குழப்பம் காரணமாக உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. நீங்கள் சளி சம்பந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்படலாம். அதிர்ஷ்டமான நிறங்கள் கடல் நீலம், இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று, இரண்டு, ஐந்து. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் ஐ கே எல். மீனம். உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் மேலதிகாரியுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அதிக பணிகளால் உங்கள் மகிழ்ச்சி குறையும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். உங்கள் நிதியில் கட்டுப்பாடு காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகள் செய்ய நேரும். பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு கவலை அளிக்கும். நீங்கள் சில தடைகளை சந்திப்பீர்கள். அது உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும். குடும்ப பிரச்சனை சிலவற்றின் காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, நீலம். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, மூன்று, ஆறு. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் எஃப் are you.